எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி டியரோட 4/9/2025க்கு உண்டான கெஸ்ஸிங் தரப்போகிறோம். புக்கிங்க்கு பாருங்கள், 83839-89683 இந்த நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க. புக்கிங் எடுக்கிறோம். 1 மணிக்கு பாருங்கள், 3/9/2025க்கு உண்டான டியர் கெஸ்ஸிங் தந்திருந்தோம். அதனோட வின்னிங் ரிசல்ட்டை பார்த்துடலாம். 1 மணிக்கு பாருங்கள், 83 83 9 89 683. இது வந்து புக்கிங் நம்பரு யூஸ் பண்ணிக்கோங்க. ரிசல்ட்டு பாருங்கள், 651. இதுலேயும் ஒன்று வந்து போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து 6 மணிக்கு பாருங்கள், ரிசல்ட்டு 0 38 0 வந்து போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 2 டிஜிட்டில் பாருங்கள், 3 டிஜிட்டில் பாருங்கள், 238. அதில் ஏ போர்டு மட்டும் மிஸ்ஸு. 0 78 0 பாஸ் ஆகிருக்கு. 7 வந்து பி போர்டில் மிஸ்ஸிங்கு. அது 3ஆம் நம்பர் மிஸ்ஸிங்கு. கண்டிப்பாக ஒரு வின்னிங் ஆகிருக்கு. 8 மணிக்கு பாருங்கள், 467. இதுலேயும் சிங்கிள் நம்பர் வந்து போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 3 டிஜிட்டில் வந்து பாக்ஸில் வந்து 460 வந்திருக்கும். 7ஆம் நம்பர் மட்டும் சி போர்டில் மிஸ் ஆகிருக்கு. கம்பல்சரி ஒரு வின்னிங் ஆகிருக்கு. நம்ம இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துடலாம். 4/9/2025க்கு உண்டான டியர் கெஸ்ஸிங் 1 மணிக்கு 3 டிஜிட் 302 549 151 076 347. 2 டிஜிட் 68 86 98 89 28 82. சிங்கிளில் 7621 7621. சி போர்டு 46 கொடுத்துருக்கோம். அடுத்து 6 மணிக்கு பாருங்கள், 3 டிஜிட் 334 074 441 806 692. 2 டிஜிட் 45 54 13 31 64 46. சிங்கிள் நம்பரில் 2659 2659. சி போர்டு 46 அப்படியே கொடுத்துருக்கோம். 8 மணிக்கு பாருங்கள், 3 டிஜிட் 316 537 997 675 076. 2 டிஜிட் 93 39 59 95 54 45. சிங்கிளில் 1789 1789. சி போர்டு 46 கொடுத்துருக்கோம். அப்படியே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். புக்கிங்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புக்கிங் தேவைப்படுறவங்க டிஆர் கேரளா தனித்தனியாக நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த நம்பரை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு பிஸ்னஸ் அமையும். சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போவும் சொல்கிறது தான், அளவே மருந்து, அளவோடு விளையாடுங்க. நம்மக்கிட்ட புக்கிங் பண்ணிங்கனாலும் அளவோடு புக்கிங் பண்ணுங்கள். அதிகமாக செலவு பண்ணாதீங்க. ரொம்ப நன்றி. Thank you.